ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான ரிஷபராசியின் பதிவாகும். ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கணம் கடகராசிக்காரர் பதிவு பார்க்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது உங்களுக்கு ஏழு கூடியவன் எட்டு கூடியவன் திசை சனி திசையாகும். உங்களுக்கு புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தி ஆகும். ஓகேங்களா? இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொம்போது ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அதில் சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் ராசியான ரிஷபராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
கீர்த்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரையும் இருக்கும். ரோகிணி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு சரலக்கணத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் பாதக பாதகஸ்தானம். ஓகேங்களா? பாதகஸ்தானம் தான் லாபஸ்தானம் அதே தான். ஓகேங்களா? பாதகத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் லாபத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய மூணு கூடிய பன்னெண்டு கூடிய புத்தினாதான் நாங்கள் பயணித்து என்ன பலன் அளிக்கிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று சம்மந்தப்படுது, ரெண்டு சம்மந்தப்படுது, மூணு பன்னெண்டு அது மாதிரி பயணிக்குது. அதாவது இது இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வளர்ச்சிக்காக, தன்னோட வருமானத்துக்காக, தன்னோட குடும்ப வளர்ச்சிக்காக, ஓகேங்களா? நான் நம்மளோட குடும்ப வளர்ச்சிக்காக, குடும்ப வருமானத்துக்காக, குடும்ப தேவைக்காக நம்ம என்ன பண்ணுவோங்க, இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட லாபத்துக்காக, நம்மளோட வருமானத்துக்காக, நம்ம அச்சீவ்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுவோம். ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாறுவோம். ஒன்று தொழிலை தொழிலில் ஒரு ஒரு விரிவு ஏற்படுத்துவோம், தொழிலில் மாற்றுவோம், இல்லை இடம் தொழிலுக்கு உண்டான இடத்த மாற்றுவோம். ஓகேங்களா? அப்போ வருமானம் ஒரு மோட்டிவாக நம்ம எப்பயுமே இருக்கணும். ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணத்தை நம்ம மேற்கொள்வோம். ஓகேங்களா? அப்போ மாவட்டத்துக்கு மாவட்டம், வெளியூர் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரெக்டாக லாபம் கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அப்போ அங்கே உஷாராக இல்லைனாக்கா நம்ம என்ன பண்ணுங்க, அது ஏதோ சின்ன சின்ன ஏமாற்றத்தை கொடுத்துரும். இது இப்போ புதனுக்கு பார்த்தீங்கன்னா அது நட்பு வீடு, நட்பு சாரம் இதில் உங்கள் புத்தினா தான் இருக்கார். அப்போ ஏதோ ஒரு வகையில் பாலியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதகம் வேலை செய்யுமான்னு கேட்டால் அந்த பாதகம் வேலை செய்யாதுங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம லாபத்தை கொடுக்கக்கூடிய மோட்டிவ் கொடுப்பாங்க. அப்போ நம்ம பேச்சு மூலியமாக லாபம், ஓகேங்களா? இன்னொருத்தர் முதலீட்டில் மூ மூலியமாக நாம் லாபம் பெறுறது, ஓகேங்களா? அப்போ உடல் உழைப்பே இல்லாத லாபம் பெறுறது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் தாரம் இப்போ இப்போ பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். அப்போ ரெண்டு சம்மந்தப்படுறாங்க இல்லைங்களா? அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, அப்போ மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அவன் லாபத்தில் ஒரு விரயம் கூட பண்ணுவோம். அந்த மாதிரி மோட்டிவ் நம்மளுக்கு ஏற்படுங்க. அப்போ அது இரண்டாம் தாரம் ஏற்படும். அப்போ இரண்டாம் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது லாபம் வர மாதிரி இருக்கும், செலவு வச்சிடும். அந்த மோட்டிவ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த குடும்பத்தில் ஒரு புதிய நபர் ஜாயிண்ட் ஆகக்கூட வாய்ப்பு இந்த புத்திர ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருந்தால் போதும். ஓகேங்களா? அப்போ லாபம் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரூபத்தில் லாபம் இந்த மாதிரி கிடைக்கிறத வாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சார் அடுத்து ரோகிணி சாரத்தில் உங்களுடைய மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தி புதன் இருந்தால் என்ன பண்ண கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பதினொன்றாம் பாவம் சம்மந்தப்படுது, இந்த ஒன்று சம்மந்தப்பட்டு அது மேலே மூணு பன்னெண்டு பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எப்பயுமே லாபம்னு ஒன்று வேணும் அப்படின்ட்டு நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணத்துக்கு கட்டாயமாக நம்ம முயற்சி பண்ணுவோங்க. ஓகேங்களா? அப்போ சம்சாரம் இருக்க போய் இன்னொரு சம்சாரம் இது பண்ணும், கணவன் இருக்க போய் இன்னொரு கணவன் தொடர்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்று கருத்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணுனாக்கா அப்போ நம்ம முழுக்க முழுக்க நம்மளுக்கு என்ன பண்ணுனாக்கா நம்மளை ஒரு டபுள் டபுள் வேலை பார்க்க வைக்குங்க. ஓகேங்களா? அப்போ டபுள் வேலை பார்க்க வச்சு அந்த லாபத்தை அது மூலியம் பெற வைக்கும். அப்போ அதுக்காக இடம் விட்டு இடமா மாற்றுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறது, பயணிக்கிறது, இது மாதிரி மோட்டிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் மூலியமாக நம்ம சின்ன சின்ன ஆதாயங்களை அவங்களோட தந்திரமாக போய் காரியத்தை சாதிச்சு அவங்களும் லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ போதிக்கிற தன்மை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதை நம்ம சொல்கிறது பேசுகிறது இந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு ஏற் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நன்றிங்க. அதில் சின்ன ஒரு இது வந்துருச்சுங்க சார், பரவாயில்லைங்க. அடுத்து அடுத்த பாயிண்ட்டு போவோம். சரி, அடுத்த சாரத்து போகலாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? கடைசியாக மிருகசீர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த மிருகசீர சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் மூணு கோடி பன்னெண்டு கோடி போனால் என்ன பண்ணுவார்? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது, அஞ்சு பத்து சம்மந்தப்பட்டு மூணு பன்னெண்டு பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா லாபம் பெறுறதுக்கு பெறுகிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்டாயமாக நாம் முயற்சி பண்ணுவோம். அப்போ இதில் வந்து பத்து அஞ்சு சம்மந்தப்பட்டு பதினொன்று பாவம் சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தவறுகள் செ செஞ்சு பேர் கெடுக்கிறதுக்குன்னா பாயிண்ட் பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. அது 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 மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மனைவி வழி சொத்துக்கள் வரதுக்காக சொத்துக்கு மூலியமாக லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ இரண்டாவது திருமணத்து மூலியமாக லாபம் பெறுறது. அப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் முதலீட்டில் நாம் லாபம் காண்றது. என்னங்க எல்லாம் இதே மாதிரி வரிசை சொல்கிறீங்கன்னு கேட்டாக்கா அந்த பாயிண்ட் அப் அப்படி தான் இதில் வருது. பாவக ரீதியாக அப்படி தான் வர்றதுனால அந்த பாயிண்ட் அப் தான் இது நடக்கும். ஓகேங்களா? அப்போ இடம் இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது. ஓகேங்களா? அப்போ பல அலைச்சலுக்கு மத்தியில் நாம் ஒரு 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 பொடி கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த ஒரு பாயிண்ட் அப்பில் தான் எதுங்க இந்த மிருகசீர சாதத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக தொழில் மூலியமாக ஒரு ஒரு அரசியல் மூலியமாக ஒரு இதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு மாந்திரிகம் பண்ணுறோம், ஜோதிடம் பார்க்குறோம், ஒரு மாந்திரிக தொழில் பண்ணுறோம், அரசியல் தொழிலை பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம்னாக்கா அது மூலியமாக நம்மளுக்கு லாபத்தை கிடைக்கிறது வாய்ப்பு கொடுக்கும். இன்னும் இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு தொழிலுக்கு நாம் போய் நம்ம தொழில் பண்ணி நாம் ஒரு லாபத்தை பார்த்து அவங்கள அவங்க அவங்களுக்கு லாபம் நம்மளுக்கு ஒரு லாபம் அப்படி பார்த்து நம்ம கணக்காட்டி வர ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து சிறப்பாக பயணிச்சு பாருங்க, சிறப்பான வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட
நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.